ஆதித்தமிழர் விடுதலை இயக்கம் பொதுச் செயலாளர் அண்ணன் வினோத் அவர்கள்.
அரங்கிலே கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகளே, எழுச்சியுரை ஆற்ற காத்திருக்கின்ற தமிழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை Senthamizh Seeman உள்ளிட்ட தம்பி தங்கைமார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் என்று சொன்னாலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாதம். அதிலே மிக சிறப்பான மூன்று நிகழ்வுகளை, ஏராளமான நிகழ்வுகள் இருந்தாலும் கூட மூன்று நிகழ்வுகளை நாம் குறிப்பிட்டால்தான் வேண்டும். ஒன்று, நவம்பர் புரட்சி. படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும். நவம்பர் புரட்சி உலகை மாற்றிய, உழைக்கும் மக்களும் உலகை ஆள முடியும் என்கின்ற ஒரு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய நாள் நவம்பர் புரட்சி. இரண்டாவது, இந்திய துணைக்கண்ட அளவிலே சனாதனம் வீற்றிருந்த அரசவையிலே சட்டத்தினுடைய ஆட்சியை அரியணையில் ஏற்றுவதற்கு காரணமாக இருந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தை ஈராண்டுகளுக்கு மேலாக கண் துஞ்சாது விழித்து சட்டத்தின் மாட்சியை ஆட்சியை இந்த சாதிய சமூகத்திலே நிலைநிறுத்துவதற்கு அரியணை ஏற்றிய நாள் இந்த நாள். இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுக்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் பல்வேறு புரட்சிகர இயக்கங்களும் அந்த நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, உலகத் தமிழர்கள் எல்லாம் இன்றைக்கு உலகமெங்கு பரவி வாழ்கின்ற அத்தனை தமிழ் சமூகங்களும் பெருமையோடு எண்ணி குதூகலம் அடைகின்ற ஒரு சிறப்பான நாள் தான் இந்த நாள். அது மேதகு பிரபாகரன் என்கின்ற உலக மக்களுடைய, உலக தமிழர்களுடைய முகமும் முகவரியுமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மேதகு பிரபாகரன் அவருடைய நாள். அந்த அகவை நாளில் உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இரண்டு செய்திகளை நான் மட்டும் சொல்லி நான் விடைபெறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏராளமான செய்திகளை நம்முடைய தம்பி தங்கைமார்கள் எல்லாம் பேசினார்கள். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கம் இருக்கிறது. பிரபாகரன் என்கின்ற ஒரு ஆளுமை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். கல் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்று அறியப்பட்ட இந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு வீழ்த்தப்பட்டு விட்டதோ என்கின்ற ஒரு சோர்வுத்தன்மை இருக்கின்ற காலத்திலே, ஏனென்று சொன்னால் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசியத்தின் பெயரால் நாங்கள் அரசியல் நடத்தி வந்த போது எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற விதமாக விடிவெள்ளியாக தெற்கு பகுதியிலே இருந்து தோன்றியதான் ஈழம் என்கின்ற புரட்சியினுடைய குறியீடு. பிரபாகரன் என்று சொன்னால் விடுதலையின் குறியீடு, பிரபாகரன் சொன்னால் அறத்தின் குறியீடு, பிரபாகரன் என்று சொன்னால் போர் இயலினுடைய குறியீடு, பிரபாகரன் என்று சொன்னால் தர்மத்தின் குறியீடு, பிரபாகரன் என்று சொன்னால் பெருமையின் குறியீடு, பிரபாகரன் என்று சொன்னால் தமிழனுடைய குறியீடு. தமிழன் என்கின்ற ஒரு சமூகத்திற்கு, தமிழன் என்கின்ற ஒரு இனத்திற்கு அடையாளமும் தலை நிமுறையும் தந்த ஒரு மாபெரும் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னால் மிகையில்லை. இத்தகைய சூழலிலேதான் இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்வுகளை நாம் சடங்கு போல் நடத்திவிடாமல் எதற்காக நாம் நடத்துகிறோம் என்று சொன்னால், ஒன்று, நம்மையெல்லாம் உலக சமூகத்திலே உலக மாமன்றத்தின் முன்பாக தமிழர் சொல்லுகிறவர்களுக்கு ஒரு அடையாளமும் அங்கீகாரமும் தந்த தலைவனுக்கு நன்றி கூறுகின்ற விழா. அதை அடுத்து போரில் அறம் சார்ந்து நடத்திய போர் நடத்திய ஒரு மாபெரும் தலைவனை வஞ்சகத்தால் பல்வேறு நாடுகள் சேர்ந்து சூழ்ச்சியால் வீழ்த்திய நாளை அடுத்த தலைமுறைக்கு நினைவூட்டுவதும் கடத்தி செல்வதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. இதை முன்வைத்து நம்முடைய தம்பிமார் சொன்னது போல ஏற்கனவே பல்வேறு ஆயுத போராட்டங்களும் ஜனநாயக அறவழி போராட்டங்களும் மௌனித்து விட்டாலும் கூட அந்த அற போராட்டத்தை ஜனநாயக வழியிலே தமிழகத்திலே அந்த போராட்டத்தை Senthamizh Seeman தலைமையிலே முன்னெடுத்து செல்கிற போது பல்வேறு இடையூறுகள் எதிரிகளால் நமக்கு இடையூறு வருகிறது சொன்னால் ஒரு வகையில ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் சொந்த சமூகத்திலே பிறந்துவிட்டு தமிழன் என்று சொல்லிக்கொண்டு எதிரிகளுக்கு முட்டுத்தாங்கிகளாக துரோகிகளாக மாறி இருக்கின்ற சில புல்லுருவிகளை அடையாளம் காண வேண்டியது நம்முடைய கடமையும் கட்டாயமாக இருக்கிறது. அத்தகைய புல்லுருவிகளை துரோகிகளை அடையாளம் காட்ட வேண்டுவது நமக்கு அவசியமாக இருக்கிறது, காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அதற்காக வேணும் இந்த நிகழ்வை நாம் நடத்தியாக வேண்டிய சூழலிலே இங்கே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஆனால் அண்மை காலமாக சில சலசலப்புகள் தமிழக சூழலிலே எழுந்து வருகிறது. என்று சொன்னால் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவர்கள் நாங்கள் தான் என்று மார்த்தட்டிக் கொண்டிருந்த திராவிட கும்பலுக்கு இன்றைக்கு இடிநாதம் கேட்ட இடிமுரசு கேட்ட கருநாகங்களைப் போல ஒடுங்கிக் கொண்டிருக்கின்ற நடுங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட கும்பலுக்கு நாம் தமிழ் கட்சியும் செந்தமிழ் சீமானுடைய குரலும் அவர்களுக்கு நாராசமாக ஒலிக்கிறது, அச்சமூட்டுகிறது. அதற்கு எத்தனை அவதூறுகளை எல்லாம் நம் மீது வீச முடியுமோ, எத்தனை பழிச்சொற்களை எல்லாம் வீச முடியுமோ, எத்தனை களங்கத்தை எல்லாம் சுமத்த முடியுமோ, ஒரு தலைவன் மீது ஒரு தமிழ் சூழல் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலே நான் என்னுடைய வயதுக்கு அறிந்த வரையிலே உலக வரலாற்றிலே எந்த தலைவனும் சுமக்க முடியாத பழிச்சொற்களையும் அவசொற்களையும் இழிசொற்களையும் இந்த சமூகத்திற்காக போராடி தமிழர் மீட்சிக்காக களமாடி வருகின்ற ஒரு தலைவன் மீது இருக்கிற சொன்னால் அது Senthamizh Seeman மேல் தான் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் நாங்கள் கண்டு சோர்வடைகிற கூட்டம் அல்ல, இது போர்ப்படை. நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், இந்த போர்ப்படையிலே சில புல்லுருவிகளை சில கருங்காலிகளை உருவிட்டால் இந்த போரினுடைய இயக்கத்தை, போருடைய வீழ்ச்சியை, இந்த போரை முடக்கிவிடும் என்று வேண்டும் முடியும் என்று இருமாப்போடு நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நினைத்துக் கொள்ளுங்கள், ஒன்று சரியாக புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த நாம் தமிழ் என்கின்ற படை, நாம் என்கின்ற தமிழர் என்கின்ற கருத்தியல் படை எந்த சிப்பாய்களையும் நம்பி கட்டப்பட்டதல்ல. இது நாம் தமிழர் என்கின்ற தமிழ் தேசியம் என்கின்ற கருத்தியல் அடிப்படையிலே பிரபாகரன் பாசறையிலே பயின்று வந்த Senthamizh Seeman என்கின்ற பேராசிரியருடைய ஆலோசனையிலே, அறிவுரையிலே, வழிகாட்டலிலே இந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக சில செங்கற்களை உருவிடுவதனால் நீங்கள் சிதைத்து விட முடியாது. ஒன்றை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நா தா என்று சொன்னால் நாம் தமிழர், அதே திருப்பி போடுங்கள். தானா என்று சொன்னால் தமிழ்நாடு. இன்றைக்கு தமிழ்நாடு என்று சொன்னால் நாம் தமிழர், நாம் தமிழர் சொன்னால் தமிழ்நாடு. ஏறக்குறைய ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் பேசுவதற்கும் பிரபாகரன் பெயரை உச்சரிப்பதற்கும் பிரபாகரன் படத்தை நம்முடைய பாக்கெட்டில் வைத்துக் கொள்வதற்கும் அஞ்சி அஞ்சி நடந்து கொண்டிருந்த நாம் இன்றைக்கு இருமா போடு, ஆமாட்டா நாம் தமிழர், பிரபாகரன் தம்பிகள், பிரபாகரன் பிள்ளைகள் என்று சொல்லுகிற துணிச்சலை தந்தவன் எங்களுடைய Senthamizh Seeman என்று சொன்னால் இதை எப்படி சிதைத்து விட முடியும்? எவனாலும் முடியாது. அன்பு தம்பிமார்களே, நான் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுகிற சிறுநரி கூட்டம் அல்ல, இது புலி கூட்டம். வென்று முடித்துதான் ஓயும் தன்னுடைய பாய்ச்சலை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அன்பு சகோதரர் Senthamizh Seeman அவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையிலேயும் பொதுவெளியிலும் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நக்கி குடிக்கிற நாய்களுக்காக நதிகள் நின்று செல்வதில்லை. உங்கள் பயணத்தை எவனாலும் எவராலும் முடக்கிவிட முடியாது. உங்கள் பின்னால் ஆயிரம் ஆயிரம் இயக்கங்களும் ஆயிரம் ஆயிரம் தொண்டர்களும் இங்கே நாம் தமிழ் இயக்கத்திலே தங்களை உறுப்பினராக வரித்துக் கொண்டவர்கள் மட்டும் உங்களுடைய படை வீரர்கள் அல்ல. உங்கள் பின்னால் மாபெரும் இயக்கம் அணியமாகிக் கொண்டிருக்கிறது. அதை தமிழகம் ஒரு நாள் பார்க்க போகிறது. புல்லுருவிகள் அடையாளம் தெரியாமல் சிதைத்தொழிக்கப்படுவார்கள். திராவிடம் இடம் தெரியாமல் அழித்தொழிக்கப்படுகின்ற நாள் தான் நாம் தமிழ் கட்சி பிரபாகரனுடைய பெயரிலே அரியணை ஏறுகின்ற நாளாக இருக்கும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மீட்சி பாசறையின் மாநில தலைவர் புலவர்.